அலாமலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்துகு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே புனிதம் நிறைந்த சொல்லப்போனால் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு வாரமும் நம்மை வந்தடையக்கூடிய ஒரு நாள் சிறப்பிற்குரிய நாள் யோமுல் ஜும்மை வெள்ளிக்கிழமை என்றாலே நமக்கு மகிழ்ச்சி தான் அன்றைக்கு ஜும்மா தொழுகை இருக்கிறது சிறப்பான ஒரு பேருரையை நாம் கேட்போம் அதோடு சேர்த்து ஈதுல் உல் ஃபுக்ரா ஈபுல் மசாக்கின் ஏழைகளின் பெருநாள் திருநாள் என்று பெருமானாரால் அறிவிக்கப்பட்ட ஒரு நாள் எனவே எல்லா மக்களுமே வெள்ளிக்கிழமையானால் அது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு குதூகலமும் நமக்கு இருக்கத்தான் செய்கிறது அந்த வெள்ளிக்கிழமைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று இருக்கிறது குறிப்பாக அந்த வெள்ளிக்கிழமையில் நாம் ஓத வேண்டிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சூறா இருக்கிறது அந்த சூறாவின் பலனை ஐந்து விதமான பலன்களை நான் இந்த காணொலியிலே உங்களுக்கு போகிறேன் கண்டிப்பாக இதை முழுமையாக பாருங்கள் இதனுடைய இறுதியில் உங்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் அன்புக்குரிய சகோதரர்களே சூரா கஃப் திருக்குறானுடைய பதினைந்தாவது ஜுசுவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அத்தியாயம் அதனால் கிடைக்கக்கூடிய பலன் இருக்கிறதே மகத்தானது ஐந்து பெரும் பலன்கள் சூரா கஃபின் மூத மூலமாக நமக்கு கிடைக்கிறது அதுதான் இந்த காணொலியினுடைய மைய கருத்து முதலில் சூரா கஃபிலே அல்லாஹு தாலா சில வசனங்களிலே முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சிகளை சம்பவங்களை முன்னால் வாழ்ந்த நபிமார்களுடைய காலத்திலே வாழ்ந்த நல்லூர்கள் குறிப்பாக சில இளைஞர்கள் அவர்களினுடைய ஈமானிய வலுவையும் அவர்களுடைய இறை நம்பிக்கையின் அழுத்தத்தையும் சொல்லும் விதமாக சில விஷயங்களை எல்லா பதிவு செய்கிறான் தஜ்ஜால் என்பவன் வருவான் அவனால் ஏற்படக்கூடிய ஆபத்து ஃபித்னத் சோதனை என்பது ரொம்பவும் அதிகமானது என்று முகமது நபி சல்லல்லா அவர்களால் நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது சொல்ல போனால் தஜ்ஜாலுடைய வருகை என்பது உலக அழிவு நாளுடைய பெரிய அடையாளங்களில் முக்கியமான அடையாளம் என்று பெருமானா சல்லா அலி செல்லமன் அவர்கள் சொல்லி தந்தார்கள் தஜ்ஜாலை குறித்து உண்டான சில சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை தகவல்களை இன்னொரு காணொலியிலே உங்களுக்கு நான் விரிவாக சொல்கிறேன் இங்கே சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால் எவர் ஒருவர் சூரா கஃபின் முதல் பத்து வசனங்களை மனநம் செய்து ஓது ஓதுகிறாரோ ருசிமா மின் தஜால் முஸ்லிம் ஷரீஃப்லே ஹதீஸ் வந்திருக்கிறது ஃபெ தஜ்ஜாலுடைய குழப்பம் சோதனை எதுவெல்லாம் இருக்குமோ அதையெல்லாம் விட்டு அந்த காலத்தில் இவர் வாழ்ந்தாலும் அல்லாஹ் அவரை பாதுகாப்பான் என்றார்கள் நபிகள் பெருமானார் சல்லல்லா அலி வலம் இது சூரா காஃப் தரக்கூடிய முதல் பலன் ரெண்டாவது என்னவென்றால் யார் ஒருவர் சூரா காஃபை ஓதக்கூடிய வழக்கம் பெற்றிருக்கிறாரோ நசூருல்லா சொன்னாங்க அவர் ஓதக்கூடிய அன்னையிலிருந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரை அல்லாஹ் அவருக்கு தன்னுடைய பேரொழியை கொடுப்பான் من النور ما بين நூரி இரண்டு ஜும்மாவுக்கு இடையில் அதாவது ஓதிய ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரும் வரை அல்லாஹ் தன்னுடைய பேரொழியை கொடுத்து அவர்களை பாதுகாப்பான் பாவங்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான் தவறுகளுக்கு போய்விடாமல் அல்லாஹ் பாதுகாப்பான் என்பதெல்லாம் இந்த ஹதீஜிலிருந்து கருத்தை எடுத்துக்கொள்ளலாம் இப்போ அல்லாவின் பேரொழி கிடைப்பதற்கு முக்கியமான காரணமாக சூரா காஃபியை ஓதுவதற்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் ரெண்டு மூன்றாவது முக்கியமான பலன் என்னவென்றால் இன்னைக்கு அமைதியை நிம்மதியை தேடி மக்கள் ஆளாய் பறக்கிறோம் இல்லையா குடும்பத்துல போனா நிம்மதி இல்லை கடைக்கு போனா நிம்மதி இல்லை சமுதாயத்துக்கு வந்தா நிம்மதி இல்லை எங்க போனாலும் ஏதாவது ஃபித்னா குழப்பம் ஏதாவது ஒரு சங்கடம் நெருக்கடி இதெல்லாம் ஒரு ஒரு சங்கிலி தொடரை போன்று நம்மளை பின்னி பிணைஞ்சிக்கிட்டு இருக்குது இல்லையா நிம்மதி கிடைக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய ஒவ்வொருவரும் நீங்கள் கவனத்தில் காதால் காதுதால் கேட்டி உங்களுடைய மனதிலே இருத்தி வைக்க வேண்டிய ஒரு செய்தி இது நிம்மதியையும் அமைதியையும் பெற்றுத்தருகிறது சூரா கஃப் பெருமானா சல்லல்லா அலி இஸ்லாம் இதை சொல்லித் தருகிறார்கள் அமைதியையும் நிம்மதியையும் தேடக்கூடியவர்கள் சூரா கஃபை ஓதுங்கள் குறிப்பாக வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை தினத்திலே ஓதுங்கள் என்று பெருமானா சல்லாசன் சொன்னாங்க பரா இபின் ஆசிப் ரதி அல்லாஹருடைய ஒரு ஹதீஸ் உஹாரி ஷெரீஃபிலே வந்திருக்கிறது முஸ்லீம் ஷெரீஃபிலே வந்திருக்கிறது நபிசல்லா அலி இஸ்லாம் இடத்துல ஒரு வழி ஒரு சஹாபி வந்து சொல்கிறார் யார் சூரல்லா நேற்று நான் எனக்குரிய வாகனம் குதிரையை பக்கத்தில் கட்டி போட்டுவிட்டு நான் சூரா கஃபை ஓதி தொழுது கொண்டிருந்தேன் அப்பொழுது என்னுடைய குதிரை அங்கிட்டும் இங்கிட்டும் மிரழுகிறது மிரட்சியை பார்த்து அச்சப்பட்டு நான் வந்து அந்த ஓதுதலை கொஞ்சம் நிறுத்தி கொண்டேன் சலாம் கொடுத்துட்டு பார்த்தேன்னு சொன்னால் வானத்திலேருந்து மேகத்திலேருந்து ஏதோ ஒரு ஒரு பெரிய மேகத்தினுடைய அந்த விஷயம் இறங்குற மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு என்னன்னு தெரியல இதை அப்படி உங்கள்கிட்ட வந்து நேரடியாக நான் சொல்கிறேன் என்னவாக இருக்கும் ஏதாக இருக்கும் எனக்கு சொல்லுங்களேன் சொன்னார்கள் அதுதான் அமைதி என்றும் வைக்கலாம் அமைதியையும் நிம்மதியையும் தரக்கூடிய மலக்குகளின் வருகை என்றும் வைக்கலாம் நீங்கள் ஓதிய சூரா கஹின் மூலமாக அல்லாஹ் அமைதியையும் நிம்மதியையும் தரக்கூடிய மலக்குகளை இறக்கிவிட்டான் நீங்கள் அதை தான் கண்டிருக்கிறீர்கள் என்று பெருமானார் சல்லல்லா அலி சொன்னதாக அதிகம் இருக்கிறது அப்போ நிம்மதியையும் அமைதியையும் தரக்கூடியவர்கள் சூரா கஃபை வாரா வெள்ளிக்கிழமை ஓத வேண்டும் மூணு நாலாவது இரண்டு வாரங்களுக்கு இடையிலே நிறைய நம்ம பாவம் செஞ்சிருவோம் சின்ன சின்ன பாவங்கள் இல்லையா இந்த வாரம் ஜும்மாலேருந்து அடுத்த வார ஜும்க்குள்ள எக்கச்சக்கமான சிறுபாவங்கள் நமக்கு வாழ்க்கையிலே வந்து போய் விடுகிறது கண்ணு காது நாக்கு கை இதெல்லாம் செய்யக்கூடிய சில பாவங்கள் அதை அழிப்பதற்கு நிறைய வழிகளை மார்க்கம் சொல்கிறது அதிலே முக்கியமான முதன்மையான வழி யார் வெள்ளிக்கிழமை தினத்திலே சூரா கஃபை ஓதி விடுகிறாரோ அந்த வாரத்தில் இடையிலே செய்த பாவங்களுக்கெல்லாம் அந்த சூறா காஃப் பரிகாரமாக மாறுகிறது அவர் செய்த சிறிய பாவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பை இந்த சூறா காஃபின் மூலமாக தந்து விடுகிறான் என்றார்கள் பூமான் நபி சல்லா அலிஸ்லம் இது சூறா காஃபின் மூலமாக கிடைக்கக்கூடிய நாலாவது பலன் ஐந்தாவது முக்கியமான பலன் என்னவென்றால் வெள்ளிக்கிழமை என்பது வியாழன் பின்னேறத்திலிருந்து துவங்குகிறது வியாழக்கிழமை பின்னேரத்திலிருந்து துவங்குகிறது துவங்கி மறுநாள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையினுடைய மகரி வரை அந்த வெள்ளிக்கிழமை என்கின்ற நாளை அந்த அடிப்படையில் நாம் குறிக்கிறோம் அப்பொழுது நாம் ஓதத் துவங்கி மறுநாள் இரவு இரவு அதாவது மாலை பொழுது சாயும் வரை எப்படியாவது ஒரு முறை சூறாக்காகவே ஓதிவிட வேண்டும் ஏனென்றால் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் வெள்ளிக்கிழமையிலே ஒரு நேரம் இருக்கிறது அது உங்களுக்கு யாருக்கும் தெரியாது அந்த நேரத்தில் அல்லாஹ் கையேந்தி விட்டால் துவா செய்து விட்டால் அந்த துவாவிற்கு மறுப்பே கிடையாது அல்ல அதை முழுவதுமாக கொடுத்து விடுவான் என்றார்கள் பெருமானார் சொல்ல சொல்லாம் அப்போ அந்த நேரத்தை நீங்கள் தேடி நீங்கள் எப்படியாவது என்ன செஞ்சுருங்க அதை ஓதிருங்க என்பதாக அதை அந்த அந்த நேரத்தில் அல்லாவிடத்திலையும் துவா செய்து விடுங்கள் என்பதாக பெருமானார் சல்லல்லா அலீசன் கட்டுத்தராங்க அந்த நேரம் எந்த நேரன்றதுல பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கலாம் அதிதில வந்திருக்கிறது ஜும்மா ரெண்டு ஹுத்துபாவுக்கும் இடைப்பட்ட நேரம் என்று வந்திருக்கிறது சில அறிவிப்புகளிலே வந்திருக்கிறது வெள்ளிக்கிழமை அசர தொழுகைக்கு பிறகு இருக்கக்கூடிய நேரம் என்று வந்திருக்கிறது ஆகமுத்தத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் அல்லாஹ் இடத்தில கேட்கக்கூடிய துவா கபூலியத்தாகிறது அந்த கபூலியத்தை பெற்றுத்தரக்கூடிய அந்த நேரத்தில் நாம் தேடி இந்த சூறாவையும் ஓதிவிடுமையானால் இந்த சூறா கஃபையும் ஓதிவிடுமையானால் அல்லாஹ் விடத்திலே இரட்டிப்பான மடங்கான ரெட்டிப்பான கூலியை பெறுவதற்கும் மிகப்பெரிய வழியாக இது இருக்கும் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும் ஆக வெள்ளிக்கிழமை பின்னேரத்திலிருந்து மகரீபு தொழுவதற்கு பின்னாளிலிருந்து மறுநாள் வெள்ளிக்கிழமை அதாவது வியாழக்கிழமை மகரீபு தொழுகதிலிருந்து வெள்ளிக்கிழமை மகிரீபுக்குள்ளாக நாம் சூறாக்காகவே ஓதுகிடப்படுது ஓதிய பலனும் கிடைத்துவிடும் ஒரு கல்லில் ரெண்டு மாங்கா அதே போன்று அந்த நாளில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவாவையும் நம்மால் அடைந்து கொள்வதற்கு முயற்சிக்க முடியும் வல்ல அல்லாஹ் இந்த ஐந்து மிகச்சிறந்த பலனையும் இந்த சூறாக்காவின் மூலமாக நம் வாழ்க்கையில் பெறுவதற்கு வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வாய்ப்பை திரட்டும் வசலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்